அனைவருக்கும் வணக்கம். நீங்க இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த சேனல் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான வேலை தெல்ல தெளிவா உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஃபேக்கான எந்த சேனல்லையும் இதுல வந்து நாங்க அப்லோட் பண்றது இல்லை. அதனால இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்க தகுதிக்கு உங்க மாவட்டத்தில் உள்ள வேலை வாய்ப்பை உங்க மூலியமா நாங்க அந்த சேனல் மூலமா உங்களுக்கு தெரிவிப்போம். இப்ப இந்த வழக்காடல் லிட்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினாறு வேகன்சி வந்து கால் பண்ணிருக்காங்க. போஸ்டிங் கம்மி தான், இது எதுக்கு அப்ளை பண்ணிட்டு அப்படிங்கிற மனநிலையை விட்டுருங்க. இதோட பணியிடங்கள் இன்னும் ஒரு பத்து பணியிடங்கள் வரை அதிகரிக்க வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணிட்டா ரொம்ப சிரமம். இந்த குரூப் ஃபோர் எழுதிட்டு அதையே நம்பி ஏமாந்துட்டீங்க, சரிங்களா? இது வந்து எக்ஸாமே கிடையாது, ஒரு இன்டர்வியூ தான். உங்களால இன்டர்வியூ ஃபேஸ் பண்ண முடியும். நம்ம இந்த நேர்காணலுக்கான வகுப்பும் வந்து கூடிய விரைவில் வந்து நடத்துவோம். அதனால பயம் இல்லாம இந்த இதை வந்து இப்போதைக்கு அப்ளை பண்ணி போட்டுருங்க. இந்த வேலை வந்து ரொம்ப ப்ரெஷர்லாம் கிடையாது, ரொம்ப எளிமையான பணி, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, சரிங்களா? சனி ஞாயிறுலாம் லீவ் கிடைக்கும் உங்களுக்கு. இதோட வேலை நேரம் வந்து ரொம்ப கம்மியான நேரம். மாவட்ட நீதிமன்றத்தில் உள்ள ஓஏ பணியை காட்டிலும் இது ரொம்ப பணிங்கிறது ரொம்ப கம்மியான நேரம். பணிச்சுமையெல்லாம் அதிகம் கிடையாது, எளிமையான வேலை, சரிங்களா? மதிப்பு மரியாதை கூடிய இந்த பணிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து அப்ளை பண்ணிருக்கேன். இன்னைக்கு அதாவது தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க இன்னைக்கு நைட்டு ஏழரைக்குள்ள நீங்க அனுப்பிடுங்க. அதாவது உங்களுடைய உங்க ஊர்ல உள்ள சின்ன போஸ்ட் ஆஃபீஸ்ல அந்த அளவுக்கு இருக்காது. ஏழரை வரையும் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்ல, பக்கத்துல இருக்கிற சிட்டியில உள்ள ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ்ல ஏழரை வரையும் அவங்க ஸ்பீட் போஸ்ட் வந்து வாங்குவாங்க. அதனால நம்ம சேனலை எப்ப பாக்குறீங்கன்னா இன்னைக்கு வந்து அப்ளிகேஷன் வாங்கி ஃபில் பண்ணி சென்ட் பண்ணிருங்க. அது சம்மந்தமா நிறைய வீடியோ போட்டுப்போம், அந்த வீடியோ பார்த்து நீங்க ஃபில் பண்ணிடலாம். இந்த வாய்ப்பை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. பாத்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் இது வந்து ஃபார்மட் தான். இதை வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை ஃபில் பண்ணி அனுப்பிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா இதை வந்து உங்களுக்கு கேன்சல் பண்ணிடுவாங்க, புரியுதுங்களா? அப்ளிகேஷன் இது ஃபார்மட் தான். நம்ம சேனல்ல வந்து நம்ம அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்கோம், அதை பிரிண்ட் அவுட் எடுத்து சென்ட் பண்ணுங்க, சரிங்களா? அதை பிரிண்ட் அவுட் எடுத்து சென்ட் பண்ண பாருங்க. தானே நமக்கு எங்க கிடைக்க போகுது அப்படிங்கிற மனநிலையை விட்டுருங்க, தயவு செய்து போட்டுருங்க, சரிங்களா? The Advocate General of Tamil Nadu, High Court Chennai ஆறு லட்சத்தி நூற்றி நான்கு அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்க உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து சென்ட் பண்ணிருங்க. உண்மையான பணி வாய்ப்பு, இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. கூடிய விரைவில் அடுத்தடுத்து ஓஏ மற்றும் பிற பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேனல்ல பிற சேனல்ல தெரிவிக்கிறத நம்ம சேனல்ல வந்து தெரிவிப்போம். அதனால இந்த சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் தயவுசெய்து ஷேர் பண்ணிருங்க.
வட மாவட்டங்களை சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், திருவண்ணாமலை, திருவள்ளூர் இந்த மாதிரி மாவட்டங்களை சேர்ந்தவங்க வந்து நாளைக்கு கூட அப்ளை பண்ணிடலாம். நாளைக்கு அப்ளை பண்ணால் கூட காலையில் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் போய் சேர்ந்துடும். சரிங்களா? இந்த தென் மாவட்டங்களை சேர்ந்தவங்க நாளைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா போய் சேராது. அதனால நீங்க இன்னைக்கு வந்து சென்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.